அதாவது களத்தில் குடிகொண்ட பெரியவர் என்று அழைக்கப்பட்டார். அந்த கோவிலில்தான் இங்கிருந்து கொண்டு செல்லப்பட்ட கள்ளர் வெட்ட பயன்படுத்தப்படும் அரிவாள் வைக்கப்பட்டது. இது பல நூற்றாண்டுகளுக்கு முன் நடந்த சம்பவம். இப்போது நாம் இன்றைய காட்சிகளுக்கு வருவோம். அன்று அப்படி கழுக்காரப்போத்தி கோவிலில் வைக்கப்பட்ட கள்ளர் வெட்டும் அரிவாள் தொடர்ந்து அங்கேயே வைக்கப்பட்டது. அங்கிருந்தபடி ஆண்டுதோறும் நமது கற்குவேல் அய்யனார் கோவிலில் நடைபெறும் கள்ளர் வெட்டு திருவிழாவிற்கு கார்த்திகை முப்பதாம் நாள் அரிவாளை கொண்டு வந்து இங்கே கள்ளர் வெட்டும் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு மீண்டும் அரிவாளை கழுக்கா.